ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Playstore Gifts. So இன்றைக்கி நம்ம என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃப்ரேம்ஸ். ஸோ பாருங்க. ஸோ இது மொசாக் ஃப்ரேம்ஸ். சென்டரில் ஒரு பிக் நல்லா கிளாரிட்டி பிக் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 100 fix இந்த மாதிரி நம்ம வந்து பிரிண்ட் பண்ணி கொடுப்போம். ஸோ அவங்க பேர் இங்கே எழுதிக்கலாம். ஸோ ஹாப்பி பர்த்டே, ஸோ என்ன விஷ் வேணாலும் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? மேட் ஃபினிஷிங். இந்த பக்கம்லாம் கார்னர் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு நல்லா குவாலிட்டியாக தின்னாக போட்டு கொடுப்போம். கீழே போட்டாலும் உடையாது, கிளாஸ் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் அதே மாதிரி இந்த ஃப்ரேம் இது பார்த்தீங்கன்னா லெட்டர்ஸ், ஆனிவர்சரிஸ் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பர்த்டே டேட், அப்புறம் அவங்களோட ஆனிவர்சரி டேட், இந்த மாதிரி டேட் போட்டுட்டு இங்கே ஒரு குவைட். ஸோ அவங்க நேம் ஏதாவது விஷ் பண்ணி அவங்களுக்கு அந்த மாதிரி நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுப்போம். ஸோ எடிட்டிங்லாம் பண்ணி. ஸோ இது பாருங்க, குவாலிட்டி நல்லா இருக்கும். அகைன் கீழே போட்டாலும் உடையாது. ஸோ பாருங்க, இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 12 into 18, ஓகேங்களா? இது மாதிரி நிறைய ஃப்ரேம்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். Painting, oil painting, digital painting, digital art அந்த மாதிரி பென்சில் டிராயிங் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ காண்டாக்ட் பண்ணுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்ன டீட்டெயில், ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா டெய்லி நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டான ப்ராடக்ட் நான் வந்துட்டு ஸ்டேட்டஸ்லேயும் சரி, ஸோ இன்ஸ்டாலையும் சரி, யூடியூப்லேயும் சரி, ஸோ நான் ரொம்ப டிஃப்ரெண்டான ப்ராடக்ட் கொடுத்துட்ருக்கேன். ஸோ உங்களுடைய ஃபீட்பேக் எனக்கு ரொம்ப அவசியம். ஸோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். So thank you, keep shopping Play Store and thank you, bye bye.